அம்மா நான் கிளம்புறேம்மா.
பார்த்து போயிட்டு வாப்பா. லஞ்சுக்கு வீட்டுக்கு வந்துடுறேன்னு வெளியில எல்லாம் வாங்கி சாப்பிட வேண்டாம்.
அப்படியே அவர் வாங்கி சாப்பிட்டுருவாரு, அதெல்லாம் வந்துருவாருமா. நீங்க சீக்கிரமா இந்த வெங்காயத்தை அரிஞ்சு முடிங்கம்மா, கண்ணெல்லாம் எரியுது எனக்கு.
சரி இருடா. அப்புறம் சந்தோஷ், இன்னைக்கு ஈவினிங் கொஞ்சம் சீக்கிரமா வர முடியுமாப்பா வேலையில இருந்து?
சரிங்கம்மா. ஆனா ஏம்மா ஏதோ வேலை இருக்கா வீட்டுல?
ஆமாப்பா, நம்மளுக்கு சாமி கும்பிடுறதுக்கு தேவையான பாத்திரத்தெல்லாம் வீட்டோட பரண் மேல தான் வச்சிருக்கேன். நீ கொஞ்சம் அதை எனக்கு எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ராகுல் குட்டியா இருக்கான், அவனை வச்சு எடுக்க முடியாது. நீ வந்தீங்கன்னா தான் எனக்கு கரெக்டா இருக்கும். நீ இன்னைக்கே எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா நான் காலையில வாஷ் பண்ணி வச்சிடுவேன். நாளான்னைக்கு சாமி கும்பிடும்போது எனக்கு பாத்திரம்லாம் நல்லபடியா கிடைக்கும்.
ஆ சரிங்கம்மா, அதுக்கு என்ன வந்துடுறேன். அம்மா நான் குட்டியாக்குறேனா? என்னாலெல்லாம் ஈஸியா ஏற முடியும்மா. பெரிய ஸ்டூலை போட்டு ஏறி எடுத்து கொடுக்குறான். இதுக்கு எதுக்குமா அண்ணன் நல்லா கூப்பிடுறீங்க?
நீ சும்மா இரு, அவனே எடுத்து கொடுக்கட்டும். இப்படித்தான் போன முறை ஏறி எடுத்து தரேன்னு கீழே விழுந்து காலை உடச்சுக்கிட்டேன், ஞாபகம் இல்லையா உனக்கு? சும்மா இருடா.
இந்த அம்மாங்களாம் இருக்கிறாங்களே, ஒண்ணு விடாம எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுப்பாங்க. சரிங்கம்மா, அப்ப நான் கிளம்புறேன். ஈவினிங் சீக்கிரம் வந்துடுறேன்.
ஆ சரிப்பா.
ராகுலே ஒழுங்கா இரு வீட்டுல, சரியா? ஏறி எதையும் எடுக்கிறன்ற பேர்ல கீழே விழுந்துடாத. சரிங்கண்ணா, அதெல்லாம் நான் எடுக்க மாட்டேன், நீங்களே வந்து எடுத்து கொடுங்க. ஆ அடுத்து அம்மா, ஃபெஸ்டிவலுக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்கணுமாம்மா, எப்படி?
ட்ரெஸ் எல்லாம் எதுக்குடா? விநாயகர் சதுர்த்தி தானே வருது, இதுக்கு எதுக்கு ட்ரெஸ்ஸு?
அதானே, புள்ளையாருக்கு பிறந்த நாள்னா புள்ளையாருக்கு தானே நம்ம ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். நம்மளாம் எதுக்கு ட்ரெஸ்ஸை மாட்டிக்கின்னு சுத்தணும்? டேய் லூசே, சும்மா இருடா. அது இல்லம்மா, ராகுலும் காயத்ரியும் கல்யாணம் ஆகி இதுதானே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இப்போ விநாயகர் சதுர்த்தி கும்பிட போறோம். ஸோ இவங்க ரெண்டு பேருக்காவது ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்ல.
அட ஆமா, நானே மறந்துட்டேன்டா சந்தோஷ். ஆ சரிடா, அப்ப ராகுலுக்கு காயத்ரிக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்துருவோம் என்ன?
சரிங்கம்மா, அப்ப நான் பசங்க ரெண்டுத்தையும் கூட்டிட்டு போய் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்றேன்.
சரிப்பா சந்தோஷ்.
ஆ சரிங்கம்மா. ராகுல் நீயும் காயத்ரி ஈவினிங் ரெடியா இருங்க என்ன? ஆ சரிண்ணா. நம்மளும் வந்துட்டாலே. நந்தினி, ஈவினிங் கடைக்கு வரியா போலாம்? நேத்து வந்ததுக்கே போதும் போதும்னு ஆயிப்போச்சு. எங்கங்க மளிகை சாமான் கடைக்கா இல்ல பாத்திர கடைக்கா?
ஆயாடி ரொம்ப பேசாதடி,
சரிங்க த, சும்மா தான் விளாண்ட. சரி, எங்க கூப்பிடுறாரு உங்க புள்ள என்ன?
அவங்கிட்டே கேளு.
பாரு, இந்த குடும்பத்துல ஒருத்தர்கிட்ட பதில் கேட்டா உருப்படியா வராது. சரிங்க சொல்லுங்க, எங்க கூப்பிடுறீங்க? ஈவினிங் ட்ரெஸ் எடுக்க போலாம் நந்தினி, வா. ராகுலுக்கும் காயத்ரிக்கும் ட்ரெஸ் எடுக்கணும். அப்படியே நான் உனக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன். ஓ, அவங்க ரெண்டு பேருக்கும் எடுத்து கொடுக்கறதுனால நீங்க எனக்கு எடுத்து கொடுக்குறேன்றீங்களா? எனக்கு தனியா எடுத்து கொடுக்கணும்னு எப்போ தோணுதோ அப்போ கூட்டிட்டு போங்க, இப்போ நான் வரல.
அடி விஷ பூச்சி.
அம்மா நீங்க ஏம்மா அவளை விஷ பூச்சிங்கிறீங்க? அவ கரெக்டா தானே சொல்றா. இத்தனை நாள் அண்ணனுக்கு தோணல அவளை எங்கேயும் கூட்டிட்டு போகணும்னு, இன்னைக்கு எங்களை சாக்கு வச்சு கூட்டிட்டு போலான்னு நினைக்கிறாரு. அண்ணன் தான்மா சரியில்லை, அவ கரெக்டா தான் இருக்கிறா. நண்பேண்டா, இப்படிதான்டா இருக்கணும், இப்படிதான் இருக்கணும், ஒன்ன மாதிரி இருக்கணும்டா. இங்க பாரு நந்தினி, அவன் சொல்றதெல்லாம் கேட்காத, அப்படியெல்லாம் கிடையாது. டேய், நீ எனக்கு தம்பியா இல்ல வில்லனாடா? பைத்தியக்காரா. இங்க பாரு நந்தினி, அப்படியெல்லாம் கிடையாது. எனக்கு உனக்கும் எடுத்து கொடுக்கணும்னு தோணுச்சு. நம்ம ரெண்டு பேரும் love பண்ணி இப்பதானே ஃபர்ஸ்ட் ஃபெஸ்டிவல் வருது. என்னங்க திடீர்னு முணுமுணுக்குறீங்க? என்ன பேசுனீங்க இப்போ? என்னமோ பண்ணி ஃபர்ஸ்ட் ஃபெஸ்டிவல் என்னது, எனக்கு சரி கேட்கலையே. அதான்டி, ரெண்டு பேரும் love பண்ணி இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபெஸ்டிவல், அதுதான் சொல்றேன்.
love பண்ணி இதான் ஃபர்ஸ்ட் ஃபெஸ்டிவல்னு சொல்லுண்ணா. எங்க ரெண்டு பேருக்கும் எப்படி கல்யாணம் ஆகி இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபெஸ்டிவல் வருதோ, அதே மாதிரி நீங்க ரெண்டு பேரும் லவ்ஸ் பண்ணி இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபெஸ்டிவல் அப்படி சொல்ல நான் பளிச்சுன்னு. அதை விட்டுட்டு அது என்னமோ அசிங்கமான வார்த்தைங்கிற மாதிரி இப்படி பயப்படுறா. அம்மா இருந்தா என்ன இப்போ?
அவன் அப்படித்தான்டா சும்மா கூச்சப்படுவான்.
ராகுலே நீ இருக்கிறிய, உன்னை சாயங்காலம் வந்து கவனிச்சுக்கிறேன். நீ ஈவினிங் வரியா? வரேன் வரேன், ஆசையா கூப்பிடுறீங்க, வராம இருப்பேனா? வரேன். ரொம்ப thanks Nandini. சரி அப்ப நான் கிளம்புறேன், ஈவினிங் பார்க்கலாம். ம் பாய். அண்ணா அண்ணா என் சொல்லம் பாய்ண்ணா. பாய்டா குட்டி சத்தம். <laughs> அண்ணா I love யூண்ணா. <laughs> ராகுலே சூப்பர்டா நீ. அண்ணா இங்க பாருங்க, நான் சொன்னதுக்கு தான் அப்படி தையத்தக்கண்ண குதிச்சிங்க. உங்க தம்பி தானே சொல்றான், இப்ப திருப்பி சொல்லுங்க பாப்போம்.
எல்லாத்துலயும் கிண்டல் தான் இந்த பசங்களுக்கு. ஆனா
I love you Nandini. ராகுலே உனக்கு I love you Doda. Okay வாடா சொல்லும், போயிட்டு வரேன். அம்மா போயிட்டு வரேம்மா, போயிட்டு வரேன், வழி விடுறி.
அப்படி சொல்றேன் என் தங்கம் எப்படி பாத்துக்கிட்டு இருக்கா பாரு, கண்ணை வச்சுக்கிட்டு.
ஏம்மா எல்லாம் கண்ணை வச்சு தானே பார்ப்பாங்க, பின்ன மூக்க வச்சா பார்ப்பாங்க. அண்ணன் இப்படியாவது சொன்னாரு. இதெல்லாம் நாங்க வெறுப்பேத்தினதுனாலதான் அவரு உடம்புக்குள்ள இருந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தை வெளியே வந்தது.
உடம்புக்குள்ள இருந்து வந்துச்சா? வாயில இருந்து தானடா வார்த்தையெல்லாம் வரும்.
வாயெல்லாம் உடம்புல தானே இருக்குதே.
அடிங்க, நீ என்னடா என்கிட்டயே ஒழுங்கடிச்சு பேச ஆரம்பிச்சுட்ட? வெங்காயத்தை தூக்கி அடிக்கிறவா உன்னை.
சொல்லாதீங்க அத்தை, செய்யுங்க அத்தை, தூக்கி அடிங்க. இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கான் இப்பெல்லாம். அத்தை அவனை விடுங்க, நீங்க பாருங்க அத்தை, அரிசி இந்த அரிசி தானே?
கட்டின புருஷனை அம்மா அடிப்பாங்கிறாங்க, நீ என்னடிய அரிசியை பத்தி கேட்டுட்டு கிடக்குறா?
ஏய் சும்மா இருடா, எவ்வளவு வேலை இருக்குது தெரியுமா? அத்தை நீங்க சொல்லுங்க அத்தை, இந்த அரிசி தானே அத்தை?
இந்த அரிசி தாண்டா மூணு கிலோ இருக்கும் அரிசி. அப்படியே கழுவி ஊற வச்சிடலாம், அப்பதான் நம்ம குடும்பத்துக்கு கரெக்டா இருக்கும்.
சரிங்க அத்தை, அரிசி எத்தனை மணி நேரம் ஊற வைக்கணும்னு சொல்லுங்க, நான் டைம் பார்த்து வச்சுக்கிறேன் கழுவினதுக்கு அப்புறம்.
ஒரு நாலு மணி நேரம் ஊறுச்சுன்னா சரியா இருக்கும்.
ஆ சரிங்க அத்தை, வீட்டில் அம்மா கூட நாலு மணி நேரம் தான் ஊற வைப்பாங்க. ஊறினதுக்கு அப்புறம் நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் அதை அழகாக காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அது லைட்டாக ஈரப்பதம் இருக்கும் போதே எடுத்துட்டு போய் அரைச்சிட்டு வந்துடுவாங்க. அப்பதான் இந்த கொழுக்கட்டைக்கு அப்புறம் இந்த இடியாப்பத்துக்கெல்லாம் நல்லா இருக்கும், புட்டுக்குமே நல்லா இருக்கும், அரிசி மாவு நல்லா இருக்கும் அத்தை. நம்மளும் அப்படியே பண்ணுவோமா?
ஆமாண்டா, அப்படியே பண்ணிடலாம்.
ஐயோ என்னடா மாமியார் மருமக இவங்க, சை சண்டையே போட்டுக்க மாட்டாங்க. அம்மா என்னம்மா நீங்க இப்படி பேசினுக்கிறீங்க அவகிட்ட, வாடா போடான்னு செல்லம்லாம் சொல்றீங்க. நல்லா திட்டுங்கம்மா பிடிச்சவள. ராகுல நல்லா தானே போய்கிட்டு இருக்கு, ஏன்டா நல்லா போயிட்டே இருந்தா எப்படியா? சண்டை வேணாமா? அம்மா ஒண்ணு சொல்லணும், என் பொண்டாட்டி ஒண்ணு சொல்லணும், ரெண்டு பேரும் அடிச்சுக்கணும், அப்பதானே வீடே குதூகலமா இருக்கும்.
அட பாவி, டேய் சும்மா இருடா, வாயை வைக்காத, ஆளை பாரு நல்லா இவனை.
நீ விடுமா காயத்ரி, அவன் கிடக்குறான், அவன் சொல்லிட்டு அதெல்லாம் நடக்குமா? என் ஆயுசு முழுக்க உனக்கு எப்பவுமே நான் நல்ல மாமியாரா இருப்பேன், என் பிள்ளைங்களுக்கு நல்ல அம்மாவா இருப்பேன், நான் நல்ல மனுஷியா இருப்பேன், அவ்வளவுதான். என்னால இந்த சண்டையெல்லாம் பிடிக்க முடியாது என் குழந்தைங்க கிட்ட.
எனக்கு தெரியும் அத்தை உங்களை பத்தி. ஆனா அத்தை நான் உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒண்ணு கேட்கணும்னு ஆசைப்பட்டேன், கேட்கவா? நீங்க தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
கேளுடா, நான் ஏன் தப்படுத்துக்க போறேன்?
அத்தை இப்போ நான் மருமகளா இல்லாம வேற யாராவது பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருந்தா நீங்க அவளையும் இதே மாதிரி தான் நடத்துவீங்களா அத்தை? நீங்க அப்படிதான் பண்ணுவீங்க. இருந்தாலும் எனக்கு கேட்கணும்னு ஆசையா இருந்துச்சு. ஏன்னா நான் உங்க ஃப்ரெண்டோட பொண்ணு, அதுவும் உங்களோட உயிர் தோழியோட பொண்ணு. அதனால நீங்க என் மேல நிறைய பாசம் காட்டுறீங்க. உங்க பசங்களுக்கு அளவுக்கு என் மேல பாசம் காட்டுறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ நான் இல்லாம வெளியாளா ஏதாவது ஒரு பொண்ணு வந்திருந்ததுன்னா அந்த பொண்ணு மேலேயே இவ்வளோ பாசம் காட்டுவீங்களா? திட்ட மாட்டீங்களா?
இது என்னடி கேள்வி? வெளியாளா இருந்தாலும் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் அத்தை ஒரே மாதிரி தான் நடத்துவாங்க.
தெரியும்டி, இருந்தாலும் எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு.
அஹ், அஹ்.
என்ன? ஆ, நான் கேட்கணும்னு தோணுச்சு கேட்குறேன். உனக்கு என்ன?
எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்களும் சுத்தனமா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, கேளு.
நான் லூசா?
சூப்பர் சூப்பர் நந்தினியே, விடாத, கேளவல கேளவல, இன்னும் நிறைய கேள்றி அவள, விடாதறியே. மூத்த மருமகளுக்கும் வீட்டுக்கு வரப்போற ரெண்டாவது மருமகளுக்கும் சண்டை நடக்க போகுது.
டேய் ராகுலே சும்மா இருடா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ? அமைதியா இரு. இங்க பாருடா காயத்ரி, நான் வெளியாளா இருந்தாலும் சரி, எனக்கு தெரிஞ்ச பொண்ணா இருந்தாலும் சரி, எல்லாரையும் ஒரு போலதான் நான் நடத்துவேன். நான் ஒரு நல்ல அம்மாவாவும் இருப்பேன், நல்ல மாமியாராவும் இருப்பேன் கடைசி வரைக்கும்.
ஆ சரிங்க அத்தை, எனக்கு தெரியும். இருந்தாலும் கேட்கணும்னு ஆசைப்பட்டேன், அதான் கேட்டுட்டேன். நீங்கள் எதை தப்படுத்துக்காதீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நீ என்ன வேணாலும் கேளுண்ணே.
ஆ சரிங்க அத்தை, சரிங்க அத்தை, நான் போய் அரிசியை கழுவி ஊற வைக்கிறேன்.
ஏ என்னடி எங்க போற? அரிசியை கழுவி ஊற வைக்க போறேன்னா உன்னை நந்தினி திட்டினா பாரு லூசுன்னு, என்னன்னு கேளு அவள.
ஏ போடா பொடியா. ஏ நந்தினி வாடி, உனக்கு அரிசி எப்படி கழுவி ஊற வைக்கிறதுன்னு சொல்லித்தரேன் வா.
அந்த வரண்டி. ஏ என்னங்கடி சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? சண்டை போடுங்கடி ரெண்டு பேரும். ஏ இங்க பாருங்கடி, இந்த வீட்டுக்கு யாரு மூத்த மருமகன்னு இப்பவே பேசி முடிவு பண்ணுங்க, சண்டையை ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டேன். இங்க பாருடி நந்தினியே, நீ என் அண்ணனை கல்யாணம் பண்ண போற, அண்ணன் பெரியவன் மூத்தவன், அப்போ அண்ணனோட பொண்டாட்டியான நீ தானே இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளா இருக்கணும். இவன் எப்படி, அதாவது என் பொண்டாட்டி எப்படி மூத்த மருமகளா ஆக முடியும்? தம்பிக்கு முதல்ல கல்யாணம் ஆனாலும் அண்ணன் தானடி மூத்தவன், அண்ணனை கட்ட போறவ தானடி மூத்த மருமக. மூத்த மருமகளுக்கு தாண்டி வீட்டுல பொறுப்பு அதிகமா கொடுப்பாங்க. அடியே சொல்றது கேக்குதாடி நாளுக்கு நீ சண்டை போடுறீ காயத்ரி கிட்ட.
டேய் ராகுலே சும்மா இரண்டா, ஏன்டா இப்படி எல்லாம் மூட்டி விடுற?
மூத்த மருமகளா இருந்தா என்ன, ரெண்டாவது மருமகளா இருந்தா என்ன, ஆக மொத்தத்துல நாங்க ரெண்டு பேருமே இந்த வீட்டோட மருமக தானடா. உனக்கு என்னடா பிரச்சனை இப்ப?
அடியே உனக்கு அதெல்லாம் சொன்னா புரியாதிடி. மூத்த மருமகளுக்கு தாண்டி வீட்டுல பொறுப்பு அதிகமா கொடுப்பாங்க. வீட்டோட கொத்து சாவி எல்லாம் மூத்த மருமகள் கிட்ட தாண்டி கொடுப்பாங்க. அப்ப நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கணும்ல, யாரு கொத்து சாவியை தூக்கி இடுப்புல சொருவ போறதுன்னு. ஏய் இந்த வீட்டுல கொத்து சாவின்னு முதல்ல ஒண்ணு இருக்குதாடா? எந்த காலத்துலடா இருக்கிற நீ? ஆள பரனல. இங்க பர்றா, அதையும் மீறி உனக்கு கொத்து சாவியை வாங்கி இடுப்புல சொருவிக்கணும்னு ஆசையா இருந்ததுன்னு வையேன், நீ ஏன் வாங்கி சொருவிக்க என்ன? இந்த வீட்டுல மூத்த மருமகளா யார் இருக்க போறா இல்லைங்கிறதெல்லாம் சண்டையே கிடையாது. இந்த வீட்டோட மருமக காயத்ரி சொன்ன மாதிரி நாங்க ரெண்டு பேரும் அவ்வளவுதான். என்னை விட கூடுதலான பொறுப்பாகவும் இருக்கிறது, அன்பாவும் பண்பாவும் இருக்கிறது அவதான். நான் ஆர்வ கோளாறு, நானே அவகிட்ட இருந்து தான் கத்துக்க போறேன். வந்துட்டோம் இப்போதான். டேய் எங்களுக்குள்ளெல்லாம் சண்டை வராது, பிரிக்கணும்னு நினைச்சுன்னு வையோ உன் மூக்க புட்டு தனியா வச்சிருவேன், புரியுதா? ஏ வாடி போலாம்.
வாடி நந்தினி போலாம். அங்க பாரு அவனை மூக்க புடிச்சுக்கிட்டு இருக்கான், நீ புட்டு வச்சிட போறேன்ட்டு. லூசு பையன், இவன் பேச்செல்லாம் நம்பி இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம் பருவா.
டேய் கண்ணா என்னடா பண்ற?
இந்த வீட்டுக்கு வந்திருக்கிற மருமகளும் சரியில்லை, வரப்போற மருமகளும் சரியில்லை. இவளுங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாவே சுத்தினா வீட்டுல என்ன சுவாரஸ்யம் கிடைக்க போதே?
கண்ணா, சண்டை போடுறதுனாலதான் சுவாரஸ்யம் வருதுன்னு எல்லாம் கிடையாதுடா. ஒரு குடும்பம் ஒத்துமையா இருக்கும்போது வர சுவாரஸ்யத்தை விட சண்டை போடுறதுல வர சுவாரஸ்யம் ரொம்ப குறைவுதான். நம்ம எல்லாம் எந்த அளவுக்கு ஒத்துமையா இருக்கோம், ஒருத்தர் ஒருத்தர் எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கிறோம், எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறோம், எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறோம், இதெல்லாம் சண்டை போடும்போது வருமாடா? அதெல்லாம் வரவே வராது. ஒத்துமையா இருக்கும் போது தான் வரும். நல்லா புரிஞ்சு வச்சுக்க. இரும மாடு.
தெரியுமா, சும்மா விளையாட்டுக்கு தான் அப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆமா அது சரியே, அது என்ன இரும மாடு எரும மாடுன்னு தானே நீங்க என்ன கூப்பிட்டுருக்கணும்.
அது ஏதோ தவறி வந்திருக்கோண்டா. இரும்ப மாடு அது கூட நல்லா இருக்குல்ல?
என் அம்மா செல்லக்குட்டி சொன்னா எதுவுமே நல்லா இருக்கும். என் செல்லக்குட்டிமா நீங்க.
ஏ கேமராவை பார்த்துக்கிட்டே வேலையை பாருடி.
அடி பின்ன போறேன் பாரு, நீ ஃபோன் எடுத்து கீழே வை. எதுக்கடி என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்க?
உன் புருஷன் தாண்டி நீ என்ன பண்றியோ அதை எல்லாத்தையும் வீடியோ எடுத்து அனுப்ப சொன்னா அவனால உன்னை பிரிஞ்சு அஞ்சு நிமிஷம் கூட இருக்க முடியாதான்.
அவன் ஒரு லூசு. சரி நந்தினி, இங்க பாருடி, இப்ப பாரு, இப்ப இந்த அரிசியை நம்ம அப்படியே ஃபுல்லா இதுல பரத்தி விடணும் சரியா? அதுக்கப்புறம் இது லைட்டா ஈரமா இருக்கும் போது கடைக்கு எடுத்துட்டு போய் அரைச்சிட்டோன்னு வையு, அரிசி மாவு சூப்பரா ரெடி ஆயிடும்டி.
ஆ சரி சரி, நானும் வந்து பண்ணவா?
வேணாம் வேணாம், இதெல்லாம் ஒரு கை வாட்டத்துக்கு தான் பண்ணணும், அப்படிதான் அம்மாவும் சொல்லுவாங்க.
அடியே, சமைக்கிறப்பதான் ஒருத்தரே சமைச்சாதான் அதோட கைப்பக்குவம் கரெக்டா இருக்கும்னு வாங்க. நீ என்னடி அரிசியை காய வைக்கிறதுக்கு கூட ஒரு கையா இருக்கணும்ன்ற?
சிரிக்கிற பராவ.
ஏன்டி சிரிக்கிற?
நான் உன்கிட்ட பொய் சொன்னேன்டி, இதை யார் வேணாலும் பண்ணலாம், ஆனா எனக்கு அத்தை கொடுத்துருக்கிறது ஒரே வேலை இதுதான்டி, அதனால தான் நானே பண்ணிடுறேனே ப்ளீஸ் டி. வீட்டில் ஒரு வேலை கொடுக்க மாட்டாங்கடி. இந்த அரிசி கழுவி காய வைக்கிறதுக்கே அத்தைக்கிட்ட அவ்வளோ கே அவ்வளோ நேரம் கெஞ்சிக்கிட்டு இருந்தேன்டி. அப்புறம் போனா போட்டு மெட்டு தான் என்னை இதெல்லாம் பண்ண சொன்னாங்க. நானே பண்றேன்டி.
கடவுளே, ஏன்டி இப்படி இருக்கிற நீனு? சரி பண்ணிட்டு போ, நான் பாத்துக்கிறேன்.
குட் கேர்ள் டி நீனு. அடுத்த டைம் அரிசி அரைக்கிறோன்னு வையேன், நீயே பண்ணுன இதெல்லாம்.
ஆ சரி சரி.
அவ்வளோதாண்டி, ஃபுல்லாக பரத்தி விட்டாச்சு. இப்படி தான் நல்லா பரத்தி விடணும். அதுக்கப்புறம் என்ன தெரியுமா பண்ணணும், இது பக்கத்துலேயே இருந்துக்கிட்டு ஆறுதான்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். லைட்டாக ஈரப்பதம் இருக்கும்போது தூக்கிட்டு ஓடிடணும் கடைக்கு, சரியா? யார் கடைக்கு போக போறா அது தெரியலையே.
காயத்ரி, இதை அரைக்கிறதெல்லாம் அர்ச்சனாக்காவும் பிரியாவும் பார்த்துப்பாங்க. ஏன்னா அவங்களும் மாவு அரைக்கணும்னு சொன்னாங்க. பிரியா வீட்டில் வேற அரிசி மாவு காலி ஆயிடுச்சு. இந்த பிசாசுக்கு இடியாப்பத்தை சுட்டு கொடுத்தே எல்லாம் காலி பண்ணிட்டாங்க. அதனால அவங்க எடுத்துட்டு போயிடுவாங்கடி. நம்ம கடைக்கு கிளம்பிடுவோம். சந்தோஷ் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு.
ஆமா, நம்ம ட்ரெஸ் எடுக்க போனோம்ல. சரி, அக்காலாம் அரிசி காய வச்சிட்டாங்களா? ஏன்னா எல்லாத்தையும் ஒரே டைம்ல எடுத்துட்டு போகணும்ல.
ஆ காய வச்சிருப்பாங்கடி. நீ அரிசி ஊற வச்ச நேரம் தான் அக்காவும் அரிசி எல்லாம் கழுவிக்கிட்டு இருந்தது.
ஆ, அப்போ டைம் சரியா இருக்கும். சரி, அப்போ நம்ம இதை ஆறுனதும் ஒரு பக்கெட்டில் மட்டும் போட்டு வச்சிருவோம், அவங்க எடுத்துட்டு போட்டோம் என்ன, அதுக்கப்புறம் நம்ம கிளம்புவோம்.
சரிடி பொறுப்பான மருமகளே.
அண்ணா, நான் சுடிதார் ரெண்டு எடுத்துக்கிறேன்னா, அதுக்கப்புறம் இல்ல இந்த குர்தா செட்டு போட்டிருக்கேனே இந்த மாதிரி ஒரு ரெண்டு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம்
பொறுமையா யோசிச்சு என்ன வேணுமோ எடுத்துக்கோமா, சரியா?
சரிண்ணா, வீட்டுல இருக்கும்போது நிறைய ஞாபகம் வந்தது, கடைக்கு வந்தோடனே மறந்துட்டேன்.
சரி சரி, பொறுமையா யோசிச்சுக்க. அப்புறமா மறந்துட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மறுபடியும் கூட வந்து வாங்கிக்கலாம்.
சரிண்ணா, அப்ப நான் போய் ட்ரெஸ்ஸை பாக்குறேன்.
ஆ சரிம்மா, நீங்க மூணு பேருமே போங்க. எதுக்கு இங்கே நிக்கிறீங்க? போங்க. எதையும் என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டெல்லாம் இருக்காதீங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க, சரியா?
சூப்பர்ண்ணா.
ஏன் சீக்கிரம் வாங்கலேண்டிய, நான் ஏற்கனவே எடுக்கவே ஆரம்பிச்சிட்டேன் எல்லாத்தையும். ராகுல் கூப்பிடுறான் பாருங்க, நீங்க போங்க, மூணு பேருமே போய் ட்ரெஸ் எடுங்க.
இதோ போயிட்டேன்.
அண்ணா, ஆனால் எனக்கு ஒரு saree மட்டும் போதுண்ணா, வேற எதுவும் வேணாம்.
ஏ அப்படிலாம் இல்லடா, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்க. நான் தானே உங்களை கூட்டிட்டு வந்தேன். உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ எடுத்துக்க, சரியா? சாரி, சுடிதார் என்ன வேணாலும் எடுத்துக்க. டெய்லி வீட்டுல போடுறதுக்கு ட்ரெஸ் வேணும்னாலும் எடுத்துக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணன் எடுத்து கொடுக்கறதா நினைச்சுக்கோ, ஓகேவா?
ஆ சரிங்கண்ணா.
நீ என்ன முறைச்சிக்கிட்டே இருக்க? போ, அவங்களோட போய் ட்ரெஸ் எடு போ. இல்ல காலையில வீட்ல இருந்து கிளம்புறப்ப ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன்னு சொன்னீங்க. இங்க கடைக்கு வந்ததுக்கு அப்புறம் நீ போய் எடுத்துக்கோ நீ போய் எடுத்துக்கோன்னு விரட்டி விட்டுட்டு இருக்கீங்க. நீங்க வந்து எடுத்து கொடுங்க எனக்கு. கரெக்டு தான், இருந்தாலும் உனக்கு பிடிச்ச மாதிரி நீ எடுப்பேன்னு நினைச்சேன். அப்புறம் என் சாய்ஸ் நல்லா இல்லை அப்படி இப்படின்னு எதுவும் சொல்ல மாட்டியே. நான் ஏன் அப்படியெல்லாம் சொல்ல போறேன்? நீங்க சின்னதா கர்ச்சீஃப் வாங்கி கொடுத்தாலும் பத்திரமா வச்சுப்பேன். நீங்க வந்து எடுத்து கொடுங்க. சரி வா, அப்ப நான் எடுத்து கொடுக்குறேன். இங்க பாரு, எனக்கு நீ ரெட் கலர் saree கட்டினா ரொம்ப பிடிக்கும். அதனால நான் உனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறதுனால saree எடுத்து கொடுக்குறேன். ரெட் கலர்ல எடுத்து கொடுக்குறேன், ஓகேவா? ஆ சரிங்க சந்தோஷ், ஓகே. போலாமா? போலாம். ஆனா ஒண்ணு கேட்கணும் உங்ககிட்ட. ஏய் கடையில இருக்கோண்டி, இப்ப எதையும் ஆரம்பிக்காத. ஏங்க நான் ஒன்றும் சொல்ல போறது இல்ல. நீங்க மணி கிட்ட சொன்னீங்கல்ல, நான் கூட்டிட்டு வந்தேன் அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல. அவ ஒன்று ஒன்றா கேட்டுட்டு இருந்தால இது வேணும் அது வேணும்னு. அப்ப நீங்க அந்த பதில சொன்னீங்கல்ல, அதுக்கு என்ன அர்த்தம் சந்தோஷ்? இப்போ நாங்கெல்லாம் உங்களை ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிட்டு வந்திருந்தோம்னா நீங்க எங்களுக்கு நிறைய ட்ரெஸ் எடுத்து தர மாட்டீங்களா? நீங்க எங்களை கூட்டிட்டு வந்ததுனால தான் நிறைய ட்ரெஸ் எடுத்து கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னீங்களா? ஐயோ உனக்கு மட்டும் எப்படி மூளை இப்படியெல்லாம் யோசிக்குது? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்க என்ன கூட்டிட்டு வந்திருந்தாலும் நீங்க என்ன பிடிச்சிருக்குன்னு கேக்குறீங்களோ அதையெல்லாம் நான் வாங்கி தான் கொடுத்துருப்பேன். ஆளை பாரு நல்லா மூளை அடி உனக்கு இதெல்லாம். என் மூளை அப்படித்தாங்க யோசிக்கும். நீங்க என்னென்ன பேசுறீங்கன்னு உன்னிப்பா பார்த்துக்கிட்டே இருக்கும். அதை வச்சு தானே உங்களை என்னால பிடிக்க முடியும். என்ன அப்புறமா பிடிச்சிக்கலாம், இப்ப வா போலாம். பேச்ச பத்தியா சொல்லிட்டு எப்படி போறாரு போறான். யோ இரு, அதோ வரேன்.